தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சியை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருபத்தி ஐந்தாம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருந்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், கண்ணபிரான் பிறந்த வரலாற்றை ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னா இதுல தேவகியை குறிப்பிடுறாங்க. ஒருத்தி அப்படின்றது தேவகியை குறிக்கின்றது. இதுல ஏன் தேவகி அப்படின்னு குறிப்பிடாம ஒருத்தி அப்படின்னு குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கம்சனால தேவகியின் குழந்தைகளை அழித்தான் இல்லையா, அது போல இந்த குழந்தைய அழித்திட போறான்னு சொல்லி அந்த குழந்தைய வேறொரு தாயிடம் சென்று சேர்த்தாங்க இல்லையா, அப்படி சேர்த்ததுனால எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தாள் தேவகி பிராட்டி. அப்படி அது போல வேறொரு தாய் வேறு எங்குமே இல்லையா, அவள் ஒருத்தி போல வேற எந்த தாயும் கிடையாது அப்படின்னு இதுல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. அடுத்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, இப்ப மறுபடியும் ஒருத்தி மகனாய் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த ஒருத்தி யார் அப்படின்னா யசோதா பிராட்டி. யசோதா பிராட்டியும் ஏன் ஒருத்தின்னு சொல்லணும்? தேவகி பிராட்டியை விட யசோதை வந்து மிக உயர்ந்தவளாம். ஏன்னா கண்ணனை பெற்றெடுத்தவள் என்னவோ தேவகியாக இருந்தாலும் யசோதை வந்து அந்த கண்ணனை சீராட்டி பாராட்டி வளர்த்தாள் இல்லையா, அவனுடைய லீலைகளெல்லாம் அருகில் இருந்து பார்க்கும் பாக்கியம் பெற்றவள். அவன் எவ்வளவுதான் குறும்புத்தனம் செய்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மாற்றாந்தாயின் பிள்ளையாக கருதாமல் தன் மகனாக எண்ணி அந்த கண்ணனை வளர்த்தாள் இல்லையா, அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் உடையவளாம் யசோதா. அப்படி மாற்றாந்தாய் பிள்ளையை தன் மகனாக எண்ணி அவனை நல்ல குணமுள்ள ஒரு மகனாக வளர்த்தெடுத்தாள் இல்லையா, அப்படி இது போல வேற எங்கும் பெண் கிடையாது அப்படின்ற அதே அர்த்தத்தால ஒருத்தி மகனாய் அப்படின்னு சொல்ல, ஒளித்து வளர. கிருஷ்ணர் பிறந்ததுமே அவருடைய தந்தை வசுதேவர் என்ன செய்யறாரு, அந்த குழந்தைய கம்சனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக அர்த்த ராத்திரிலையும் அட மழை பெய்கின்றதாம். அப்படியும் அந்த யமுனை ஆற்றங்கரை அவருக்கு வழிவிட்டு அவர் அந்த ஆற்றங்கரையை கடந்து தன்னுடைய நண்பரான நந்தகோபரிடம் அவருடைய குழந்தையை ஒப்படைத்து வளர்க்க சொல்கிறார். இததான் இதுல சொல்றாங்க. கம்சன் வந்து அழியும் காலம் வரும் வரை கண்ணபிரான் வந்து யசோதை பிராட்டியிடம் வளர்ந்து வருகிறான். இததான் இங்க சொல்றாங்க. அடுத்து தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில், கண்ணபிரான் வந்து ஆய்ப்பாடியில வளர்ந்து கொண்டிருக்கின்றான் அப்படின்ற செய்தியை கம்சன் வந்து அறிந்து கொள்கிறான். அதை கேட்டதும் கம்சனுக்கு அது வந்து தாங்க முடியவில்லை. அவன் வந்து ஒரு நெருப்பிலிட்ட புழு போல துடிதுடித்து போனானாம். கம்சன் வந்து மரணத்தை எதிர்கொண்ட பயத்தை விட கண்ணன் வந்து கண்ணனை நினைத்து பயந்ததுதான் அதிகமா. கம்சன் வந்து அவனுக்கு தீங்கு நினைத்திருந்தால் கூட அவன் வந்து அந்த பயத்திலேயே இருந்தான் இல்லையா? எங்க கண்ணன் வந்துட போறானோ, கண்ணன் நம்மளை கொன்னுட போறானோ அப்படின்னு எண்ணி எண்ணி கண்ணனையே சிந்தித்து கொண்டிருந்தானா. எங்க பார்த்தாலும் கண்ணன் வந்து நம்மளை அழிப்பது போல அவனுக்கு இருந்ததுனால கண்ணனையே எண்ணிக்கொண்டிருந்தான் இல்லையா? அந்த பிராப்தி அவனுக்கு மோட்சத்தை அளித்ததாம். இப்படி பயந்து பயந்து கண்ணனை நினைத்திருந்தாலும் கூட அந்த கண்ணனுடைய நினைப்பு அவனுக்கு மோட்ச சித்தியை
அருளினானாம் கண்ணபிரான்.
அப்படி நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, அப்படி அவனுக்கு கம்சனுக்கு நெருப்பாக தெரிந்தானாம் கண்ணபிரான். அதுதான் இதுல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. அடுத்து அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் அப்படின்னா இதையெல்லாம் அறிந்து கொண்டு உன்னை வேண்டுவதற்காக வந்திருக்கின்றோம், உன்னிடம் இருந்து பறை பெறுவதற்காக வந்திருக்கின்றோம் அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. அடுத்து திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி, அப்பேற்பட்ட கண்ணபிரானுக்கு சேவைகளை செய்ய வேண்டும், அவனிடம் இருந்து பறைகள் அதாவது செல்வங்களை பெற வேண்டும், அருளை பெற வேண்டும், அருள் செல்வத்தை பெற வேண்டும் அப்படின்னு வந்திருக்கின்றோம், வந்து பாடுகின்றோம் அப்படின்னு சொல்றா. இப்படி பாடினா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு அடுத்த வரியில சொல்றா. வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது இப்படி கண்ணபிரானுக்கு சேவைகளையும் பாடல்களையும் நாம் பாடிக்கொண்டிருந்தோமானால் வருத்தமும் தீருமா. வருத்தமும் தீர்ந்து அப்படின்னா நம்மளுடைய எந்த ஜென்மங்களில் எந்த பாவங்கள் செய்திருந்தாலும் அத்தனையும் தீர்த்து நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியவன் கண்ணபிரான் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் அருளியது. பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரே சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன்வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இப்பாடலின் பொருள் பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால், அதாவது சிவபெருமான் வந்து ஐம்பூதங்களாக நிறைந்திருக்கின்றான். நிலம், நீர், ஆகாயம், காற்று, தீ போன்ற ஐந்து பூதங்களாக இந்த உலகில் நிறைந்திருக்கின்றான். அதை தான் இதுல குறிப்பிடுறாரு மாணிக்கவாசகர். அடுத்து போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். இப்போ ஒருத்தர் ஒரு வீட்டுல குடியிருந்துட்டு இருக்காங்க. இப்ப திடீர்னு வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேறொரு வீடு பார்த்து கொண்டு போவாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு வேற ஒரு போக்கிடம் இருக்கின்றது. ஆனா சிவபெருமான் வந்து எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றான். எல்லாவற்றிலும் தூசிலிருந்து துரும்பிலிருந்து காற்று, ஆகாயம், இந்த ஐம்பெரும் பூதங்களாகவும் இருக்கின்றான். அப்படி எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் சிவபெருமான் எல்லா எல்லா இடத்திலும் இருக்கிறவன் எதற்கு செல்ல வேண்டும், எதற்கு வர வேண்டும், எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கின்றான் இல்லையா? அப்போ அதை தான் இங்க சொல்றாங்க, போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். அப்படி அவனுக்கு வந்து அப்படி இந்த ஐம்பெரும் பூதங்களாகவும் இருக்கின்றான். எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் சிவபெருமானை நிறைய புலவர்கள், கவிஞர்கள், நால்வர் பெருமக்கள், நாயன்மார்கள், அடியவர்கள் போன்ற எல்லோரும் அவனை வந்து புகழ்ந்து பாடுகின்றார்களாம். அவனுடைய பெருமைகளை, அவனுடைய திருவிளையாடல்களை போற்றி புகழ்கின்றனர். அதான் அடுத்த வரியில பாருங்க. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரே. இப்படி எல்லாரும் உங்களுடைய புகழை பாடுகிறார்கள், அதை நினைத்து ஆடுகிறார்களே, உங்களை பார்த்தேன்னு சொன்னதுல யாருமே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. உங்களை பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டேன்றாங்களே, அது ஏன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய புலவர்கள், கவிஞர்கள் அப்படிலாம் உங்க புகழை பாடியிருக்காங்க, ஆனா உங்களை பார்த்தேன் அப்படின்னு யாரையுமே பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்றார். அடுத்த வரியில கீ சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன் வந்து. இப்படி உங்களை பார்த்தா போல யாரும் சொன்ன மாதிரியே தெரியலையே, அதனால இந்த வயல்களெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பசுமை நிறைந்த குளிர்ச்சி நிறைந்த திருப்பெருந்துறையில எழுந்தருளி எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானே, உங்களுடைய சிந்தனைக்கும் நம்முடைய கற்பனைக்கும் அப்பாற்பட்டு விளங்குபவன் சிவபெருமான். இல்ல, சிந்தனை அப்படின்ற ஒரு அர்த்தத்துக்குள்ளேயே சிவபெருமானை அடக்க முடியாது. அப்பேற்பட்ட பெருமைக்குரிய சிவபெருமானே எங்களுடைய கண் முன்னாடி வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்த வரியில பாருங்க. ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏதங்கள் அப்படின்னா எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய மலங்கள். அதாவது எவர் ஒருவருக்கு இந்த மும்மலங்கள், ஆணவம், கர்மம், மாயை, இந்த மலங்கள் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களால சிவத்தை நெருங்கவே முடியாது. சிவமும் அவர்களை நெருங்காது. எவர் ஒருவருக்கு அந்த மும்மலங்களும் விலகுகின்றதோ சிவம் தானே வந்து அருள் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மலங்களையெல்லாம் அறுத்து, இந்த பாவங்களையெல்லாம் அறுத்து எங்கள் கண் முன்னாடி வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும், எங்களை ஆட்கொண்டு அருள வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சிவபெருமானை வணங்கும் பொழுதுதான் நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய மலங்கள் அழிந்து பிறப்பு இறப்பு இல்லாத அந்த முக்தி நிலையை நம்மால் அடைய முடியும். சிவபெருமானின் பாத தரிசனத்தை நம்மால் காண முடியும். அவனுடைய திருவடியை சரணம் அடைய முடியும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். எங்களுடைய பாவத்தையும் மலங்களையும் அறுத்தெறிந்து எங்களுக்கு எழுந்தருளி காட்சி அருள வேண்டும். நம்மளுடைய பாவங்களும் மும்மலங்களும் அழிந்தாலே சிவபெருமான் தானே வந்து அருள் செய்வார் இல்லையா? அதற்காக தான் இங்க அடுத்த வரியில சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாரு? இது வரைக்கும் யாரும் உங்களை பார்த்தது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா நீங்க வந்து இப்போ என்னுடைய பாவங்களையும் மலங்களையும் நீங்கள் அறுத்தெறிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எதற்காக அப்படி சொல்றாங்க? பாவங்களையும் மலங்களையும் அறுத்தெறிந்தாலே சிவபெருமானுடைய காட்சி தன்னாலே தெரியும். அவர் வந்து அருள் புரியணும் அப்படின்றது கூட இல்லை, பார்க்கும் இடங்களிலெல்லாம் சிவபெருமானாக தெரியும். சிவபெருமான் தானே வந்து காட்சி அருளுவான். நம்மளுடைய பாவங்களும் மலங்களும் அழிந்தாலே சிவபெருமான் தானே வந்து அருள் செய்வான் அப்படின்றத மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்கார். அதனால நம்மளுடைய பாவங்களும் மலங்களும் அழிய வேண்டும் என்றால் சிவபெருமானை சரணாகதி அடைய வேண்டும் என்று மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.